இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். சிநேகிதன் எல்லா காலத்திலும் சிநேகிப்பான், இடுக்கணில் உதவவே சகோதரன் பிறந்திருக்கிறான். கடந்த சில பாகங்களிலே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நண்பனாகவும் சகோதரனாகவும் பார்த்தோம். ஒரு இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய தாயும் அவர் சகோதரர்களும் அவரை பார்க்கும்படி வந்தார்கள். ஆனால் அவரை சுற்றி திரளான கூட்டம் இருந்தது. அதனாலே அவர்கள் அவரிடத்துல போகக்கூடாதிருந்தது. ஒருவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே, உம் தாயாரும் சகோதரர்களும் உம்மை பார்க்கும்படி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆனால் தேவன் அவர்களுக்கு பதில் கொடுத்தார், என் தாயும் என் சகோதரரும் யார்? அவர் சொன்னார், யார் தேவனுடைய வசனத்தை கேட்டு அவைகளை கை கொள்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய தாயும் என் சகோதரரும் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இப்படி சொல்லியிருப்பார்? இதற்கு ரெண்டு காரணம் உண்டு. முதலாவது, யோவான் சொன்னபடி ஆரம்பத்திலே அவருடைய சகோதரர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. ஆகவே அவருடைய சகோதரரை சகோதரர்கள் என்று சொல்லுவதற்கு விருப்பமில்லாமல் இருந்திருக்கலாம். இரண்டாவது, யாரை சகோதரன் சகோதரி என்று சொல்ல வேண்டும் என்பதை அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். சரீர உறவுகளை பார்க்கிலும் ஆவிக்குரிய உறவுக்கு அதிக முக்கியத்துவத்தை அவர் கொடுக்கிறார். அவர் சொல்லுகிறார், யார் தேவனுடைய வசனத்தை கேட்கிறானோ அதன்படி நடக்கிறானோ அவர்களை அவர் தம்முடைய சகோதரனாகவும் சகோதரியாகவும் எண்ணுகிறார். நீங்கள் எப்படி கேட்கிறீர்கள் என்பதை குறித்து கவனியுங்கள் என்றும் சொன்னார். ஆம், இன்றைக்கும் தேவனுடைய வசனம், அர்த்தம், பரலோக ராஜ்யத்தின் சுவிசேஷம் சொல்லப்பட்டு வருகிறது. அதன்படி யாரெல்லாம் மனுஷனுடைய பாவத்திற்காக கல்வாரி சிலுவையிலே மரித்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறது. நீங்களும் கவனமாய் இந்த செய்தியை கேட்டு இந்த வசனங்களை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சகோதர சகோதரிகள் என்றும் அழைக்கப்படுவீர்கள். அப்படியே செய்வதற்கு தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக.